வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஏக்கராங்க சைட் பூமிங்க. இந்த லேண்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலை அடுத்து சின்ன வீரப்பம்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. உங்களுக்கு கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஐநூறு அடி வருங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உடுமலை நகராட்சிக்கு அறிவிச்சிட்டாங்க இப்போங்க. இது சைட்டுக்கு தான் செட் ஆகுங்க. கரெக்டாக மூணு ஏக்கராங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு போர்வெல், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க அஞ்சு ஹெச்பி. இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சைட் பர்பஸ்க்கு ஆகுங்க. இந்த லேண்டை ஒட்டியே மேலார் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு லே அவுட் போட்டிருக்காங்க. செண்டு வந்து மூன்றரை லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த லேண்டுங்க. உங்களுக்கு காடு ஃபுல்லாகவே வந்து பட்டுப்பூச்சி போட்டுருக்குறாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. இந்த கிழவோட்டில் மட்டும் கொஞ்சம் எம்டி லேண்டாக இருக்குங்க. கிழவர் இந்த வீட்டு வரைக்கும் வந்துடுங்க. சுற்றியும் வந்து பக்கத்துலலாம் வீடு இருக்குதுங்க. சுற்றி வந்து தென்னந்தோப்பு தானுங்க தெரியலை. பட்டுப்பூச்சி தென்னந்தோப்புங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸுங்க, ஒரு போர்வெல் வந்துடுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணியும் பாயுங்க. சித்தக்கோட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் அமைச்சிருக்குதுங்க. மூணு ஏக்கராமே பட்டுப்பூச்சி தான் போட்டிருக்கு அப்படிங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு டார்ச் வீடு ஒன்று இருக்குதுங்க. போர் நல்லா தண்ணிங்க. இந்த வீடு வந்து பழைய வீடுங்க, ஓட்டு வீடு.
இதான் போர்வெல்லுங்க. ஆயிரத்தி நூறு அடி போட்டிருக்குறாங்க. கிணத்தை காட்டுறேங்க. இந்த கிணறுங்க. தண்ணி பாருங்க மேலாலேயே இருக்குங்க. இது போரில் தண்ணி விழுந்துட்டு இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. சைட் பூமிங்காட்டி இந்த ரேட் சொல்கிறாங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு அடி ரோடு பேஸ் இருக்குதுங்க. லேஅவுட் போடுறதுக்கு வாங்கி வாங்கி போட்டுக்கலாங்க. அருமையான பூமிங்க. ஒரு அஞ்சு சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. பிஏ வேக்கை தண்ணி வந்துடுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டருங்க. ஒரு வீடும் வந்துடுங்க இந்த லேண்டில். ஒரு கோடி ரூபா சொல்கிறாங்க. விலை உட்காந்து பேசிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.